எல்லா போலும் இறைவனுக்கு ரவிச்சந்திரன் பாடல் அடப்பாதங்களே நீங்கள் கள்ளுபட்டு முள்ளுப்பட்டு மண்ணுப்பட்டு நோகாமல் என்னிடத்தில் மெல்ல மெல்ல வாருங்களே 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 போடு ராஜா கண்ணு போகாதடி நீ போனால் நெஞ்சுக்கு ஆகாதடி லேசா தொட்டால் போதாதடி என்னும் நேருங்கா மணல் தீராதடி ராஜா கண்ணு போகாதடி நீ போனால் இங்குக்கு ஆகாதடி லேசா தொட்டால் போதாதடி இன்னும் நேருங்க மணல் தீராதடி ஏக்கும் தலை கடிக்கும் தலை கடிக்கும் தலை கடிக்கும்மா ஐக்கும் தலை கடிக்கும் தலை கடிக்கும் தலை கடிக்கும்மா நான் பாராத பெண்ணில்லை பூலோகத்தில் போல் ஓகத்தில் அந்த மேல் ஓகத்தில் இன்னும் பாராதத்தில் நான் பாராத பெண்ணில்லை ஓ அங்கு உன் போன கட்டான பொண்ணும் இல்லை இந்த கண்ணும் இல்லை நானும் என்னவில்லை நினைத்தே நான் பார்ப்போமென்று நேராக கேட்போமென்று நினைத்தே நான் பார்ப்போம் என்று நேராக கேட்போமென்று வந்தது வந்தோம் கண்டது கண்டோம் தந்தாள் என்னடியோ அப்படி இப்படி கைப்பிடியாக நின்றால் என்னடியோ தானாக வந்தாலே தாழ்வாக என்னது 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 பொடு ராஜா கண்ணு போகாதடி நீ போனால் எஞ்சுக்கு ஆகாதடி லேசா தொட்டால் போதாதடி இன்னும் நெருங்காமல் தீராதடி உன்னை கல்யாணம் நான் செய்ய ஊர் கூட்டுவேன் நல்ல தேர் கூட்டுவேன் வண்ண பூச்சூட்டுவேன் பிப்பரி பிப்பரி பி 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 புது பன்னீரில் நான் உன்னை நீராட்டுவேன் பக்கம் காரோட்டுவேன் நல்ல தாளாட்டுவேன் அரிராரிரோ நடையாட நாடாடுவேன் இடையாட போராடுவேன் அந்த இல ஒரு மந்திர பாட்டு சொல்வேன் பாரடியும் இன்னொரு பாட்டு சொல்லுங்க சாமி என்பாய் நீ அடையும் தானாக வந்தாலே தாழ்வாக எண்ணாத எண்ணாத என்னாத போடு ராஜா கண்ணு போகாதடி நீ போனால் நீங்க ஆகாதடி லேசாக தொட்டால் போதாதேடி இன்னும் நேருங்காமல் தீராதேடி கும் தல கும் தல கும் தல கும்மா ஹை கும் தல கும் தலை கும் தல கும்மா பாடல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள்